சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்களினுடைய குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் 2025 உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பரிபூர்ணமாக பார்ப்போங்க. கூடுதலாக உங்களுக்கு கடுமையான வேலை இருக்குது, ஆனால் சொற்பமான வருமானம் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் உங்களை அதிகமாக யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல் உடல் வியாதிகள், அதே மாதிரி வியாதிகள் மூலமாக மருத்துவ செலவுகள்னால குடும்பத்தில் அதிகமான செலவு போயிட்டுருக்கு. இது மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது. உங்களுடைய ஜாதக ரீதியாக சூரியன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்காரு. அப்போ என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம், அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், அதுக்கு என்ன செஞ்சால் நன்மை அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குங்க. நவம்பர் மாதம் 3ஆம் தேதியே முதல்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உண்டான பிரதோஷம் வருது. அதுபோல் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி வருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி நவம்பர் மாதம் 10ஆம் தேதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தமான தேய்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. அதே மாதிரி 15ஆம் தேதி பெருமாளுக்கு உண்டான ஏகாதசி வருகிறது. திரும்பவும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடிய சோம பிரதோஷம். சோம பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமான் வழிபாடு சொன்னால் கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 24ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயத்தில் ஒரு வீடு ஆரம்பிக்கணும், அல்லது வீடை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு வேற வீடு கட்டணும், அல்லது வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கோவில் கட்டணும், மடம் கட்டணும், மாளிகை கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அந்த சமயத்தில். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமான முகூர்த்த தினம், நிறைய முகூர்த்த தினம் இருக்குங்க இந்த மாதத்தில். நவம்பர் மாதம் 3ஆம் தேதி, நவம்பர் மாதம் 10ஆம் தேதி, நவம்பர் 16ஆம் தேதி, நவம்பர் 23, நவம்பர் 27, நவம்பர் 30 ஆகிய 6 தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல சுப முகூர்த்த தினமாக வருகிறது. அதனால இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக அமையுது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமாக இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போங்க. தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த நவம்பர் மாதம் 2025 எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. தனுசு ராசிக்கு இந்த மாதம் வந்து முற்பகுதி அப்படிங்கிறது ஒரு ரொம்ப நல்லா இருக்கு. பிற்பகுதியில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. முற்பகுதியில் கவனிச்சிங்க அப்படின்னா என்னென்ன ப்ளஸ்ஸாக அமையுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் 11ல் இருக்காரு, அது ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்திலே போகிறது ரொம்ப அமோகமான நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத பகவான் கூட வக்கரம் அடைஞ்சு அதே இடத்துல இருக்காரு. சுக்கிர பகவான் அதாவது 10ஆம் அதிபதி 11ல் வக்கரம் அடைகிறாரு, அது ரொம்ப நல்ல பலன். சுக்கிர பகவானை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அவர் வந்து மிக முக்கியமானவர். 6ஆம் அதிபதி அவர் 11ஆம் இடத்துல போகிறாரு. 11ஆம் இடத்துல ஆட்சி பலம், 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சி பலம், 3 கிரகம் 11ஆம் இடத்துல வலிமையா இருக்கு. சூரியன் இருக்காரு, புதன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, இப்படி முக்கியமான கிரகங்கள் இருக்கு. இன்னொரு சஞ்சாரத்தை பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் அடைந்திருக்கார், ராகு பகவான் அங்க, அதே மாதிரி 9ஆம் இடத்துல கேது. அதனால முதல்ல இருக்கக்கூடிய பகுதி தனுசு ராசிக்காரங்களுக்கு அமோக வளர்ச்சியை தருது. எந்த முடிவு எடுக்கணும், மிக மிக முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா முற்பகுதியிலேயே எடுத்துருங்க. தனுசு ராசிக்காரங்க தயவு செஞ்சு ஏதாவது வீடு வாங்கணும், வெளியூர் போகணும், அல்லது ஏதோ ஒரு விஷயங்கள் குடும்ப சம்பந்தமாக உல்லாசமான பிரயாணங்கள் ஏற்படணும், எல்லாமே முற்பகுதியிலே செஞ்சிருங்க. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 11ல போறதுனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல சுமூக உறவுகள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷங்கள் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் பாவத்தில் மறைகிறாரு. இது ஒரு நல்ல பலன் தான். குறிப்பாக குழந்தைகளுக்குன்னு ஏதாவது பொருளாதார செலவுகள் செய்யறது, அவங்களுக்கு வந்து திருப்திகரமாக ஏதோ ஒரு முதலீடு செய்யறது, அவங்களுக்குன்னு நகைகள் ஆபரணங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய போறீங்க தனுசு ராசிக்காரங்க நிச்சயமாக முதல் தேதியில. அடுத்து சனி பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்காரு. இரண்டாம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறனால வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி இடத்துல இருந்து ஏதாவது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் வர்றது, இல்லது நீங்க அந்த வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய ஒரு யோக பலன்களை தர்றது, வேற்றுமொழி பேசக்கூடியவங்களால உங்களுக்கு நன்மைகள் தரப்போறது, இந்த மாதிரி பல நன்மைகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இன்னும் நல்லா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கேது பகவானை சொல்லலாம். கேது பகவான் 9ஆம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய காலத்துல அந்த சமயம் அப்படிங்கிறது அந்த சனியினுடைய பார்வை அவருக்கு படுறதுனால தெய்வ வழிபாடுகள் கிடைக்கும். சனி பகவானுடைய அந்த தர்ம கர்மாதிபதியினுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நாளா மன சங்கடமாக இருக்கக்கூடியது, யாருக்கிட்ட ரொம்ப விரோதமா இருக்கக்கூடியது, குடும்ப ரீதியாக அவங்களுக்கும் அவங்களுக்கு பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கு, அவங்களுக்கும் உங்களுக்கு ஆகாது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட அவங்க உங்ககிட்ட மறுபடியும் சுமூகமான உறவை மேம்படுத்தும்படியான சூழ்நிலையை மாறப்போகுதுங்க. அது ஒரு பெரிய நல்ல பலனாக அமையுதுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா அந்த மாதத்துல உங்களுக்கு வந்து பிற்பகுதியை நீங்க பார்க்கணும். பிற்பகுதியில என்ன அப்படின்னா செலவுகள் அதிகமா இருக்கு. பொருளாதார குடும்பத்துல செலவுகள் அதிகமா ஏற்பட போகுதுங்க. ஏன்னா 12ல வந்து சூரியன் மறைய போறாரு. குறிப்பா 9ஆம் அதிபதி 12ல மறையக்கூடிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பொருளாதார செலவுகள் இருக்கும். இந்த செலவுகளை நீங்க குறைக்கணும் அப்படின்னா சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷம், அதாவது நவம்பர் மாதம் 3ஆம் தேதி, நவம்பர் மாதம் 17ஆம் தேதி இந்த தினத்துல பாத்தீங்கன்னா பிரதோஷம் வருது. பிரதோஷ தினம் அப்படிங்கிறது கர்ம சாவல்யத்தை ஏற்படுத்தக்கூடியது. முக்கியமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு அன்றைய தினம் பொருளாதார வளர்ச்சிகள் நல்லபடியா இருக்கிறதுக்கும், அதே மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான செலவுகளை குறைப்பதற்கும், விரய செலவுகளை எல்லாம் தவிர்ப்பதற்கும் மிக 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 அவசியமானது பிரதோஷ தின வழிபாடு. முக்கியமாக பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு சிவபெருமான் வழிபாடு அவசியம். ஏன்னா 9ஆம் அதிபதியே சூரியன் இல்லைங்களா, அதனால சிவபெருமான் வழிபாடு செஞ்சாதான் அவங்க வந்து நன்மைகளை செய்ய முடியும், வாழ்க்கையில வளர முடியும். அப்படியாப்பட்ட அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இந்த சோம பிரதோஷம் வருது. அந்த நவம்பர் 3ஆம் தேதி, நவம்பர் 17ஆம் தேதி அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில ரொம்ப நல்ல பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹ.